முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் மிக மிக முக்கியமான விஷயத்தை தான் கூறவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணை இதை உன்னிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னிடம் கூறிவிட்டார் தங்கமே. அதை உன்னிடம் நான் கொடுத்தால் நீ நிச்சயம் கண்ணீர் சிந்துவாய். அப்படிப்பட்ட ஒன்றைத்தான் என்னிடம் அவர் கொடுத்திருக்கின்றார். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் உங்கள் இருவர்களுக்குள்ளும் பிரிவு என்ற ஒன்று ஏற்பட்டு விட்டது. ஆனால் அந்த பிரிவை நீங்கள் ரெண்டு பேரும் மன வருத்தம் தாங்க முடியாமல் தான் இருக்கின்றீர்கள். இது ஒரு காலத்தின் கட்டாயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நிச்சயம் உனக்கான பாதையை நான் உருவாக்கி தருவேன் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணை அவரிடம் இருக்கும் பொருட்களை எல்லாம் உன்னிடம் கொடுக்க சொல்லி என்னிடம் கொடுத்து விட்டார் தங்கமே. அந்த பொருட்களையெல்லாம் பார்க்கும் பொழுது உன்னுடைய ஞாபகம் அவருக்கு அதிகமாக வருகின்றதாம். அதனால் மனம் தாங்க முடியாமல் அவர் அழுது கொண்டே இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. அதனால்தான் அவையெல்லாம் உன்னிடம் கொடுக்க வேண்டும் என்ற முடிவை அவர் இப்பொழுது எடுத்து விட்டார். அதை என்னிடம் விட்டே உன்னிடம் கொடுக்க சொல்லிவிட்டார். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு கணத்திலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் அவருடைய மனதில் நீயாகத்தான் இருக்கின்றாய். பின்பு ஏன் காலம் உங்களை பிரித்து வைக்கின்றது என்று எனக்கே தெரியவில்லை தங்கமே. நான் கடவுளாக இருந்தாலும் உன் மனதிற்குள் இருப்பதை என்னால் முழுவதுமாக பார்க்கவும் படிக்கவும் முடியவில்லை. நீங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் அன்போடு தான் இருக்கிறீர்கள். ஆனால் நிச்சயம் நீங்கள் இருவரையும் நான் என்னுடைய சக்தியாலும் அனுகிரகத்தாலும் சேர்த்து வைப்பேன் தங்கமே. இது என் நிச்சய சத்திய வாக்கு. இப்பொழுது இருக்கும் நிலையை கண்டு துவண்டு விடாதே. இந்நிலை கூடிய விரைவில் உனக்கு மாறும். மாற்றத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி தருகின்றேன். கலங்காமல் இரு, நான் இருக்கின்றேன். என்னை நினைத்துக்கொள். ஓ முருகா, யாம் இருக்க பயமேன்.